ஐன்ஸ்டீன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கல்லூரி வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஐன்ஸ்டீன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ச முருகன் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி சிறப்புரையாற்றினார். அவர் தனது சிறப்புரையில் நம் முன்னோர்களின் உயிர் தியாகம் பல போராட்டங்களில் நடுவே பெற்ற சுதந்திரத்தினை பேணி காப்பதே நமது கடமை. அது மட்டுமல்லாமல் முன்னோர்களின் உயிர் மூச்சு காற்றிலேதான் நம் சுதந்திர கொடியானது பறந்து கொண்டிருக்கிறது என்பதை நினைவு கூறும் வகையில் சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவியர்கள் மற்றும் பேராசிரியர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். அதனை அடுத்து மாணவ செல்வங்களின் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் கோல போட்டிகள் இனிதே நடைபெற்று பரிசுகள் வழங்கப்பட்டது. இறுதியாக கல்லூரியின் துணை முதல்வர் ச குமரன் அவர்கள் நன்றியுரை ஆற்றினார். நாட்டுப்பண்ணுடன் இவ்விழா நிறைவு பெற்றது.
எல்லோருக்கும் முதலில் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் இந்த நாளில் நமக்கு கொடியேற்றத்திற்கு வாய்ப்பு வழங்கிய நிர்வாகத்திற்கும் முதலில் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அனைத்து மாணவ நண்பர்கள், பேராசிரியர்கள், துறை தலைவர்கள் இந்த அழைப்புதலை ஏற்று நாட்டுப்பற்றோடு, உண்மையான நாட்டுப்பற்றோடு வருகை புரிந்த அத்துணை மாணவ நண்பர் நண்பர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதை விட அவர்களுடைய பொற்பாதம் தொட்டு இந்த தருணத்தில் வழங்குகிறேன். சுதந்திர தின விழா நம்மளுடைய முன்னோர்களுடைய உயிர் தியாகமும் அவர்களுடைய உயிர் விட்ட மூச்சு காற்றினால்தான் இன்று சுதந்திர கொடியானது பறந்து கொண்டிருக்கிறது என்று நான் எண்ணுகிறேன். இந்தியாவிற்குள் நுழைந்தவர்கள் நம்மையே வந்து அடிமையாக ஆட்சி செய்து விட்டார்கள் என்பதற்கு இலக்கணம் வேற எதுவும் இருக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து என்னன்னா இப்போ மொழியும் சரி பண்பாடும் சரி, இப்போ நாம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நிறைய மொழிகள் நம்முடைய மொழிகளே கிடையாது. நீங்க வந்து ஒரு பத்து வார்த்தை தினமும் பேசுறீங்கன்னா திரும்ப திரும்ப அந்த பத்து வார்த்தையும் நம்மை அடிமையாக ஆட்சி செய்த பிரான்ஸ் நாடோ போர்ச்சுகீசியர்களோ இல்லை இங்கிலாந்தோ இப்படிப்பட்ட நாடுகளில் இருந்து வந்த மொழிகளை தான் நாம் வந்து திரும்ப திரும்ப பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். சவுதி அரேபியாவிலிருந்து பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை வந்து அதிகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்மளுடைய சுதந்திர சுதந்திரத்திற்காக உயிர் நீத்த அரும் பெரும் தியாகிகள் அனைவரையும் இந்த தருணத்தில் அவர்களுடைய தியாகத்தை நான் எண்ணி உண்மைக்குமே அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை எல்லோருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
Ah sir, four K sir. Ah.
சென்றாலும் நாம் வாழ்கிறோம். நெஞ்சம் மாறும், வாழும் நிலம் மாறும், அடா உண்மையை ஜெயிக்கின்ற குதிரைகள் நாமாகவே. நாளை நம் கையில் நாளைதானா? வானம் நாம் செல்லும் சாலைதான். வானமாக நாம் பூமியாக நம் நட்பு வாழும் எப்போதே. எல்லோரும் சொல்வர் எங்களே இந்தியாவாலே, மனம் மட்டும் பார்த்தே
எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக இந்த சுதந்திர தின விழாவில் நமது கல்லூரியில் சிறப்பாக ஏற்பாடுகளை செய்து கொடுத்த நமது நிர்வாகத்திற்கு அனைவரது சார்பிலும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவில் கொடியேற்றி சுதந்திர தின சிறப்பு செய்திகளை அனைவருக்கும் வழங்கிய நமது கல்லூரியின் முதல்வர் முனைவர் ச முருகன் சார் அவர்களுக்கு அனைவரது சார்பிலும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்ட அனைத்து துறை தலைவர்களுக்கும் துறை பேராசிரியர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த சுதந்திர தின விழாவில் ஆர்வமுடன் பங்கு கொண்டு இந்த நிகழ்வை இந்நிமிடம் வரை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்ட பத்திரிகை நண்பர்கள் mayuritv அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த விழாவை சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கும் ஒருங்கிணைப்பாளர்கள் முனைவர் கயல்விழி மேடம், வணிகவியல் துறை தலைவி மற்றும் முனைவர் ஸ்டீபன் செல்வமணி சார், வேதியியல் துறை அவர்களுக்கும் அனைவரது சார்பிலும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த விழாவில் சிறப்பாக நடனமாடிய மாணவ மாணவிகளுக்கும் அனைவரது சார்பிலும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் பின்பு ரங்கோலி கோலப்போட்டி நடைபெறும் என்பதை அறிவித்துக் கொள்கிறோம். ஸோ மாணவ மாணவிகள் அந்த ரங்கோலி போட்டியில் பங்கு கொள்ளும் மாணவ மாணவிகள் அவர்களுக்கான ஒதுக்கி ஒதுக்கப்பட்டுள்ள இடங்களுக்கு சென்று ரங்கோலியை சிறப்பாக அதிலையும் பங்கு பெற்று ரங்கோலியை முடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் ரெஃப்ரெஷ்மெண்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்கு. ரெஃப்ரெஷ்மெண்ட்லையும் பங்கு கொள்ளுமாறு அனைவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.